ஒவ்வொரு பெண்ணும் தாய்மை அடையிறதுன்றது மிகப்பெரிய பாக்கியம். அப்படி தாய்மை அடையக்கூடிய பெண் நிறைய விஷயங்களுக்கு ஆசைப்படுவாங்க. அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள்னு நிறைய இருக்கும். அது எல்லாத்தையும் தடுத்து நிறுத்துறவங்க கர்ப்பிணி பெண்ணுடைய சாபத்துக்கு ஆளாக வேண்டியது இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய சந்தோஷத்துக்காக மத்தவங்கள கஷ்டப்படுத்தணும்னா என்னெல்லாம் நடக்கும் அப்படின்றத ஒரு ராமாயண கதை மூலமா தெரிஞ்சுக்கலாம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
செவியில் கவியோசை கலந்திட என் அன்பான வணக்கத்துடன் இது AVN in kadhaippoma.
முன்னொரு காலத்துல ராவணன் சீதைய கடத்திட்டு போனாரு. சீதை ராவணனுடைய அசோகவனத்துலதான் இருந்தாங்க. அதுக்கப்புறமா ராமர் சீதைய மீட்டெடுக்கிறதுக்காக பல துயரங்கள் அனுபவிச்சாரு. பல முயற்சிகள் மேற்கொண்டு கடைசியில ராவணனை வதம் செஞ்சு வெற்றிகரமா சீதைய மீட்டுட்டு வந்தாரு. பல நாளா பிரிஞ்சிருந்த சீதையும் ராமரும் சந்திக்க போறாங்க. அதனால அவங்களுக்குள்ளேயே ரொம்ப ஆசையோடையும் ஆர்வத்தோடையும் காத்துட்டு இருந்தாங்க. சீதை ராமர் முன்னாடி வந்து நிக்கிறாங்க. காதல் உணர்வோடையும் அன்பாலையும் பாசத்தாலையும் ராமரை பாக்குறாங்க. ராமரும் அதே மாதிரிதான் பாப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்த சீதைக்கு அங்க ஏமாற்றம் தான் நிகழ்ந்தது. ஏன்னா ராமர் சீதைய திரும்பி கூட பாக்கல. அதுக்கு பதிலா ராமர் சீதையிட்ட சொல்றாரு, ஒரு நாட்டினுடைய அரசனா என்னுடைய நாட்டு பெண் அவல நிலையில இருந்தப்போ அவளை மீட்டெடுக்கிறதுக்காக நான் போராடினேன், வெற்றிகரமா மீட்டெடுத்துட்டேன். இப்போ நீ என் முன்னாடி வந்து நிக்கிற, நீ எங்க வேணும்னாலும் போகலாம், உனக்கு எந்த விதமான தடையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த வார்த்தைகளை கேட்கவும் சீதைக்கு மட்டும் இல்ல, கூட இருந்த லக்ஷ்மணனுக்கும் பேரதிர்ச்சி தான். சீதை சொல்றாங்க, ஐயனே, இவ்வளவு நாள் நான் உங்களை விட்டு தனியாதான் இருந்தேன். உங்களை சந்திக்க போறதுல ரொம்ப சந்தோஷத்தோட காத்துட்டு இருந்தேன். எனக்கு இப்பேற்பட்ட அதிர்ச்சியை நீங்க கொடுத்துட்டீங்களே அப்படின்னு வேதனைப்பட்டாங்க. அப்பதான் ராமர் சொல்றாரு, நீ என் கூட வரணும் அப்படின்னா உன்னுடைய கற்பு ரொம்ப தூய்மையானது அப்படின்னு நீ நிரூபிக்கணும், அதுக்கப்புறம் தான் நீ என் கூட வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டாரு. சீதை சொல்றாங்க, நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க, அதை நான் செஞ்சுட்டு நான் உங்க கூட வந்தே தீருவேன் அப்படின்னு சொன்னாங்க. உடனே ராமர் லக்ஷ்மணனை பார்த்து சொல்றாங்க, தீ மூட்டு இங்க, இந்த தீயில சீதை இறங்கி தன்னுடைய கற்பு தூய்மையானது அப்படின்னு நிரூபிச்சுட்டா ஏன் கூட அயோத்திக்கு வரலாம் அப்படின்னு கட்டளையிட்டாரு. லக்ஷ்மணனுக்கு ராமர் சொன்ன வார்த்தைகள் கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. அதனால என்ன செய்யறதுன்னு தெரியாம நின்னுட்டு இருந்தாரு. அத பார்த்த சீதை லக்ஷ்மணனை பார்த்து சொல்றாங்க, என்ன உங்களுடைய தாயார் ஸ்தானத்துலதான் நினைக்கிறீங்க, நான் சொல்றேன், இங்க தீ மூட்டுங்க அப்படின்னு சொல்லவும் வேற வழி இல்லாம லக்ஷ்மணன் அங்க இருக்கக்கூடிய விறகுகள் எல்லாம் எடுத்துட்டு வந்து தீ மூட்டுறாரு. தீ ஜுவாலை கொழுந்து விட்டு எரியுது. இந்த சமயத்துல சீதை சொல்றாங்க, நான் இந்த அக்னியில இறங்க போறேன், என்னுடைய கற்பு தூய்மையானது அப்படின்னு நிரூபிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டே சீதா தேவி அந்த அக்னியில இறங்குறாங்க. அவங்க இறங்குன கொஞ்ச நேரத்திலேயே அக்னி பகவான் சீதா தேவிய கையில ஏந்தினபடியே வெளியில வந்தார். ராமா, சீதா தேவி ரொம்பவே தூய்மையானவங்க, அவங்களுடைய கற்பின் வெப்பத்தை என்னாலேயே தாங்க முடியல, அதனால இதுக்கு மேல அவங்களுக்கு சோதனை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அக்னி பகவான் அங்கிருந்து கிளம்பிட்டாரு. நம்ம சேனல்ல அக்னி பிரவேசம் பத்தி தனி காணொளி பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கு. அதை பார்க்காதவங்களுக்கு அதனுடைய இணைப்பை கொடுக்கறேன், கண்டிப்பா போய் பாருங்க. இந்த கதைய இன்னும் விரிவா நீங்க தெரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ கதைக்கு வருவோம். அக்னி பிரவேசம் செஞ்சதுக்கு அப்புறமா இப்போ சீதாதேவி ராமரை பார்த்து சொல்றாங்க, நீங்க சொன்னபடியே நான் அக்னி பிரவேசம் செஞ்சுட்டேன், இப்போ நான் உங்க கூட அயோத்திக்கு வரேன் அப்படின்னு சொல்லவும் ராமர் சந்தோஷமா சீதைய ஒரு முத்து பல்லக்குல கூட்டிட்டு போறாரு. ராமரையும் சீதையையும் அயோத்தி மக்கள் ரொம்ப சந்தோஷமா வரவேற்த்தாங்க. அதுக்கப்புறம் என்ன, ராமருக்கு பட்டாபிஷேகம் நடந்தது. பட்டத்தரசியா சீதை இருந்தாங்க. அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா போச்சு. அவங்களுடைய காதல் வாழ்க்கையின் அடையாளமா சீதை கருவுற்றிருந்தாங்க. இப்படியே எல்லாம் சரியா போயிட்டு இருந்தா ராமாயணம் ராவண வதத்துக்கு அப்புறமா முடிஞ்சிருந்திருக்கும். ஆனா அதுக்கப்புறமும் நிறைய நிகழ்வு நடந்ததுனாலதான் ராமாயணம் தொடர்ந்து இருந்தது. அப்படி என்ன சீதையினுடைய வாழ்க்கையில நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஒரு நாள் ராமர் நகர்வலம் போனாரு. தன்னுடைய நாட்டு மக்களினுடைய நிலைமை எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்காக போயிட்டு இருந்தாரு. அந்த சமயத்துல ஒரு சலவை தொழிலாளி தன்னுடைய மனைவியோட சண்டை போட்டுட்டு இருந்தாரு. ராமர் அந்த சலவை தொழிலாளி எதுக்காக சண்டை போடுறாரு, ஏன் இப்படி பேசுறாரு அப்படின்னு அவருடைய வார்த்தைகள் எல்லாத்தையும் தூரமா இருந்து கவனிச்சிட்டு இருந்தாரு. அந்த சலவை தொழிலாளியுடைய மனைவி தன்னுடைய உறவினர் வீட்டுக்கு போய் ஒரு நாள் இரண்டு நாள் தாமதமா வந்ததுனாலதான் அந்த சண்டை ஏற்பட்டிருக்கு. தாமதத்துக்கான காரணத்தை அந்த தொழிலாளியுடைய மனைவி எவ்வளவோ சொல்லி பாக்குறாங்க. நான் உறவினர் வீட்டுக்கு போனதுனால இப்படி எல்லாம் நடந்துருச்சு, நான் வரதுக்கு கொஞ்சம் தாமதம் ஆயிருச்சு, என்ன மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு எவ்வளவோ கேட்டு பார்த்தாங்க. ஆனா அந்த சலவை தொழிலாளி ஏத்துக்கிறதா இல்ல. ஊரா வீட்டுல போய் தங்கிட்டு வந்தவளை ஏத்துக்கிறதுக்கு நான் என்ன இந்த அயோத்தி அரசன் ராமனா அப்படின்னு சொல்லிட்டான். இத கேட்ட ராமருக்கு பேரதிர்ச்சி. கொஞ்சம் கூட யோசிக்கல. லக்ஷ்மணனை கூப்பிட்டு சொல்றாரு, தம்பி சீதைய அழைச்சிட்டு போய் காட்டுல கொண்டு போய் விட்டுட்டு வா அப்படின்னு உத்தரவிடுறாரு. லக்ஷ்மணன் பதறினாரு.
அதுக்கு முக்கிய காரணம் சீதை கர்ப்பமா இருந்தாங்க. கர்ப்பமா இருக்கக்கூடிய பெண்ண காட்டுல தன்னந்தனியா எப்படி விட முடியும் அப்படின்னு லக்ஷ்மணன் புலம்புனாரு. இருந்தாலும் ராமர் சொல்றாரு, தம்பி, உன்னுடைய எண்ணம் எனக்கு புரியுது, சொன்னதை செய், சீதா தேவிய கூட்டிட்டு போய் காட்டுல விட்டுட்டு வா அப்படின்னு அழுத்தமா உத்தரவிடுறாரு. இதுக்கப்புறம் வேற வழியே இல்லையே. லக்ஷ்மணர் சீதை இருக்கக்கூடிய அரண்மனைக்கு போய் சீதைய பார்த்து சொல்றாரு, ராமர் உங்களை காட்டுல கொண்டு போய் விட்டுட்டு வர சொன்னாரு, கிளம்புங்க அப்படின்னு சொல்லவும் சீதைக்கு பேரதிர்ச்சியா இருந்தாலும் தன்னுடைய கணவருடைய வாக்க மீறக்கூடாது அப்படின்றதுக்காக லக்ஷ்மணரோட ரதத்துல கிளம்புனாங்க. ரதம் ஒரு காடை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சது. சீதையுடைய மனநிலைமையும் லக்ஷ்மணருடைய மனநிலைமையும் சொல்ல முடியாத அளவுக்கு வேதனையில இருந்தது. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வார்த்தைகளை பகிர முடியாம சோகத்துல ஆழ்ந்திருந்தாங்க. நடு காட்டுக்கு ரதம் போய் நின்னுது. சீதை கீழே இறங்குனாங்க. தலை குனிஞ்சபடியே லக்ஷ்மணர் சொல்றாரு, அன்னையே, நீங்க எந்த தவறும் செய்யல, அது எனக்கும் தெரியும், ராமருக்கும் தெரியும். உலகத்துக்கு பயந்துதான் இந்த மாதிரி செஞ்சாங்களே தவிர நீங்க தவறா எதுவும் நினைக்க வேணாம் அப்படின்னு தலை குனிஞ்சபடியே லக்ஷ்மணர் சொன்னாரு. ஒரு கர்ப்பிணி பெண்ண இப்படி தனியா காட்டுல விட்டுட்டோமே அப்படின்னு லக்ஷ்மணர் அழுதுகிட்டே திரும்பி போனாரு. லக்ஷ்மணருடைய ரதம் பார்வையில இருந்து மறையிற வரைக்கும் சீதை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. கதற ஆரம்பிச்சாங்க. அவங்களுடைய அலறல் சத்தம் அந்த காடே எதிரொலிச்சுது. சீதையுடைய நிலைமைய யோசிச்சு பாருங்க. மிதிலையுடைய இளவரசியா இருந்து அதுக்கப்புறமா பல இன்ப துன்பங்கள் நடந்தாலும் அயோத்தியுடைய பட்டத்து ராணியா நியமிக்கப்பட்டாங்க. கர்ப்பவதியா இருக்கக்கூடிய பட்டத்து ராணிக்கு எப்பேற்பட்ட கவனிப்புகள்லாம் இருக்கும் இல்லையா? ஆனா அது எல்லாத்தையுமே விட்டுட்டு நடு காட்டுல தன்னந்தனியா ஏன் நிக்கிறாங்க? இதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? இந்த காணொலிய தொடர்ந்து பாருங்க. முன்னொரு காலத்துல மிதிலைய ஜனக மகாராஜா ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. அவருக்கு ஒரு அழகான பெண் குழந்தை இருந்தது. அந்த குழந்தை தான் சீதாதேவி. ஏர் உழுகிறப்ப கிடைச்ச குழந்தை தான் சீதாதேவி. இருந்தாலும் தான் பெற்ற குழந்தையாவே நினைச்சு வளர்த்தாரு ஜனக மகாராஜா. சீதை வளரும் போது அவங்க செய்யற ஒவ்வொரு செயலுமே ஜனக மகாராஜாக்கு ஆச்சரியமாதான் இருந்தது. அவரு தன்னுடைய மகளை ரொம்ப ரசிச்சு ரசிச்சு வளர்த்தாரு. திருமண வயது வந்த சீதைக்கு நல்ல மணாளன் அமையணும் அப்படின்னு நிறைய வேண்டுதல் வழிபாடெல்லாம் செஞ்சுட்டு வந்தாரு. இந்த மாதிரியான ஒரு சமயத்துல சீதாதேவி நந்தவனத்துல வண்ண வண்ண பூக்கள் இருக்கக்கூடிய இடத்துல உலாவிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்துல ரெண்டு கிளி மரத்துல அமர்ந்து பாட்டு பாடிட்டு இருந்தது. அந்த பாடலுக்கு பின்னாடி நிறைய அர்த்தங்கள் இருந்தது. ஆண் கிளி சொல்லுது, அழகான ஆண்மகன் இந்த பூமியில பிறப்பான். அவனுடைய பெயர் ஸ்ரீராமன். பெண் கிளி சொல்லுது, அவனுடைய மனைவி பெயர் சீதா தேவி. இவங்க ரெண்டு பேருடைய திருமணமும் ரொம்ப கோலாகலமா நடக்கும் அப்படின்னு சொல்லுச்சு. இந்த பாடலை கேட்கவும் சீதைக்கு அப்படி ஒரு புத்துணர்ச்சி. தனக்குள்ளேயே வெட்கப்பட்டுக்கிட்டாங்க. அப்போ தன் கூட இருக்கிற பணிப்பெண் கிட்ட சொல்றாங்க, அந்த ரெண்டு கிளிக்கும் உணவு வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சீதை அரண்மனைக்குள்ள போயிட்டாங்க. அரண்மனையில இருந்த சீதா தேவிக்கு சாதாரணமா இருக்கவே முடியல. கிளியுடைய பாடல்கள் ஞாபகம் வந்துட்டே இருந்தது. மாலை நேரமாச்சு. அந்த பணிப்பெண்ணை கூப்பிட்டு அந்த ரெண்டு கிளியையும் தன்னுடைய அரண்மனைக்கு கூட்டிட்டு வர சொன்னாங்க. சொன்ன மாதிரியே அந்த பணிப்பெண் ரெண்டு கிளியையும் சீதை முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டினாங்க. பறவைகளை பார்க்கவும் சீதாதேவி சொல்றாங்க, என்னை பார்த்து நீங்க பயப்பட வேணாம். நீங்க இன்னைக்கு காலையில நந்தவனத்துல பாட்டு பாடிட்டு இருந்தீங்கல்ல, அத நான் ரொம்ப ரசிச்சு கேட்டுட்டு இருந்தேன். நீங்க பாடின பாட்டுல ராமர் சீதைன்னு சொன்னீங்க. யார் அந்த ராமர், யார் அந்த சீதை, இவங்கள பத்தி உங்களுக்கு எப்படி தெரியும், எல்லாத்தையும் எனக்கு சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாங்க. பறவைகள் சொல்லுது, காட்டுல வால்மீகின்னு ஒரு முனிவர் இருக்காரு. அவருடைய ஆசிரமத்துக்கு பக்கத்துலதான் நாங்க கூடு கட்டி வாழ்ந்துட்டு இருக்கோம். அவரு தன்னுடைய சீடர்களுக்கு இனிமே வரக்கூடிய ராமாயணத்தை அவரே இயற்றி அத பத்தி சொல்லிட்டு இருப்பாரு. அந்த பாடல்களை நாங்க கேட்டிருக்கோம். அது கேட்டதுக்கு அப்புறமா தான் ராமர் யாரு சீதை யாருன்னு எங்களுக்கு தெரியும். மகாவிஷ்ணுவுடைய அவதாரமா ராமர் பிறப்பாரு. அப்போ அவரு தன்னுடைய தம்பியோடையும் விஸ்வாமித்திரரோடையும் இந்த மிதிலைக்கு வந்து சீதைய திருமணம் செஞ்சுக்குவாரு அப்படின்னு அந்த பறவைகள் சொல்லவும் சீதைக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆர்வத்தோட கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. மறுபடியும் மறுபடியும் அந்த பறவைகள் கிட்ட நிறைய கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. சீதையுடைய ஆர்வத்தையும் சந்தோஷத்தையும் உணர்ந்த பறவைகள் கேக்குறாங்க, நீங்க யாரு, ஏன் இவ்வளவு ஆர்வமா ராமரை பத்தி கேக்குறீங்க, உங்களுடைய பெயர் என்ன அப்படின்னு கேட்டுச்சு. சீதை சொல்றாங்க, நீங்க சொன்ன சீதை நான் தான், அந்த ஜனகருடைய மகள் நான் தான். நீங்க சொன்ன அந்த ராமர் எப்ப வந்து என்ன மணந்துக்கிறாரோ அது வரைக்கும் நீங்க இங்கேயே இருக்கலாம். நான் உங்களை விடவே மாட்டேன். உங்களுக்கு தேவையான எல்லாமே உங்ககிட்ட வந்து சேரும் அப்படின்னு சொன்னாங்க. இத கேட்ட ரெண்டு கிளிக்கும் பயம் வந்துருச்சு. ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்தி மாத்தி பாத்துக்கிட்டாங்க. உடனே பெண் கிளி சொல்லுது, நாங்க பறவைகள், மரத்துல கூடு கட்டி காட்டுல வசதியா வாழ்வோம். வீடு எங்களுக்கு வசதியா இருக்காது. அது மட்டும் இல்லாம நான் கர்ப்பமா இருக்கேன். என்னுடைய பிரசவத்துக்கு அப்புறமா கண்டிப்பா நான் இங்க வருவேன். அதுல உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேணாம் அப்படின்னு பெண் கிளி சொல்லுச்சு. ஆண் கிளி ரொம்ப பணிவோட கேட்டுச்சு, சீதா தேவியே, அவளை போக விடுங்க, தடுத்து நிறுத்தாதீங்க. என்னுடைய அழகான மனைவிய சந்தோஷமா இருக்க விடுங்க. அவ தாயார் வீட்டுல போய் இருக்கட்டும், அதுதான் அவளுடைய ஆசை. பொதுவாவே கர்ப்பமா இருக்கக்கூடிய பெண்கள் தாய் வீட்டுலதான் போய் இருக்கணும்னு நினைப்பாங்க. அதுதான் அவளும் கேக்குறா. அதை தயவு செஞ்சு தடுத்து நிறுத்தாதீங்க. ஒரு பெண்ணுக்கு பிரசவம்ன்றது மறுபிறவி மாதிரி. அதனால பிரசவ காலத்துல ஒரு தாய் இருந்து கவனிக்கிற மாதிரி கண்டிப்பா வராது.
கர்ப்பவதியா இருக்கக்கூடிய என்னுடைய மனைவி ஆசைப்படுறத தயவு செஞ்சு தடுத்து நிறுத்தாதீங்க. பிரசவம் ஆனதுக்கு அப்புறமா நாங்க குழந்தையோட இங்க வந்து சேருவோம், நீங்க நம்பலாம் அப்படின்னு ரொம்பவே கெஞ்சி கேட்டுக்குச்சு. ஆண் கிளி சொல்லுது, நம்ம இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே, நீ ஆசைப்பட்டு கேட்ட, உன்னை நான் உன்னுடைய தாயார் வீட்டுல கொண்டு போய் விடுறதுக்கு நான் தயாரா இருந்தேன், நமக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டுருச்சு அப்படின்னு ரொம்பவே வருத்தப்பட்டுச்சு. பெண் கிளி சொல்லுது, அன்னைக்கு சீதா தேவி நந்தவனத்துல உலாவிட்டு இருக்கும் போது நம்ம சத்தம் போடாம அமைதியா இருந்திருந்தா நமக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்காது அப்படின்னு கவலைப்பட்டுச்சு. உடனே சீதாதேவி முன்னாடி போய் நின்னு சொல்லுது, கர்ப்பமா இருக்கக்கூடிய என்ன என்னுடைய தாயார் வீட்டுக்கு போக அனுமதிக்காத நீ கர்ப்பமா இருக்கக்கூடிய காலத்துல பல இன்னல்களை அனுபவிப்ப அப்படின்னு சொல்லி தரையிலேயே தன்னுடைய தலைய திரும்ப திரும்ப வேகமா மோதி அழுதுகிட்டு ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம தன்னுடைய உயிரை விட்டுருச்சு. இந்த பெண் கிளி தன்னுடைய வாழ்க்கையில வால்மீகியுடைய ஆசிரமத்திலேயே இருந்து ராமரை பத்தி நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு ராமரை பற்றியே அதிக நேரம் பேசினதுனால அது உயிரை விட்டதுக்கு அப்புறமா அதனுடைய ஆன்மா சொர்க்கத்துக்கு போயிருச்சு. தன் கண் முன்னாடி நடந்த இந்த நிகழ்வை பார்த்துட்டு சோகத்துல இருந்த ஆண் பறவை சீதாதேவி முன்னாடி போய் நின்னு சொல்லுது, என்னுடைய மனைவிய நீ என்கிட்ட இருந்து பிரிச்சுட்ட, கர்ப்பமா இருக்கக்கூடிய என்னுடைய மனைவிய தாயார் வீட்டுக்கு போக விடாம தடுத்துட்ட, அதனால நீ கர்ப்பமா இருக்கும் போது நீ பல இன்னல்களை ஏன் மூலமாவே நீ அனுபவிப்ப, அதுக்காகவே நான் மறுபிறவி எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்கை நதியில மூழ்கி ஆண் பறவை இறந்து போயிருச்சு. இப்ப யோசிச்சு பாருங்க, இந்த ஆண் பறவை தான் சலவை தொழிலாளியா மறுபிறவி எடுத்து சீதைய பத்தி ராமர் காதுபட அவதூறா பேசி கர்ப்பமா இருக்கக்கூடிய சீதைய வனத்துக்கு அனுப்புறதுக்கு காரணமா இருந்தது. சீதை நடுக்காட்டுல வயிற்றுல கருவோட தன்னந்தனியா அலறிக்கிட்டு இருக்கிறதுக்கு இந்த கிளியுடைய சாபம் தான் காரணம். சீதையுடைய அலறல் சத்தம் அந்த காடெல்லாம் எதிரொலிச்சுது. அலறலை கேட்ட அங்க இருந்த ரிஷிகுமரர்கள் வால்மீகிட்ட போய் தகவல் தெரிவிக்கிறாங்க. நடந்த எல்லாத்தையுமே வால்மீகி தன்னுடைய ஞான திருஷ்டியால தெரிஞ்சுக்கிட்டாரு. உடனே அந்த இடத்துக்கு வந்தாரு, சீதைய பாக்குறாரு. வால்மீகிய பார்க்கவும் சீதைக்கு பயம் போயிருச்சு, ரொம்பவே நம்பிக்கை வந்தது. வால்மீகி சொல்றாரு, அம்மா, நீ தசரத சக்கரவர்த்தியுடைய நாட்டு பெண், ராமச்சந்திர மூர்த்தியுடைய பட்டத்து ராணி, பிரம்ம ஞானியான ஜனகருடைய மகள். இந்த மூணு பேருமே எனக்கு ரொம்பவே வேண்டப்பட்டவங்க. அதனால நீ கவலைப்படாத, பயத்தை விட்டுரு. நடந்தது, நடக்கிறது, நடக்க போறது எல்லாமே எனக்கு தெரியும். நீ குற்றமில்லாதவ அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். இதோ இங்கதான் என்னுடைய ஆசிரமம் இருக்கு. இங்க நிறைய முனிவர்கள் இருக்காங்க.
அவங்க எல்லாருமே உன்னை மகள் போல பாத்துப்பாங்க அப்படின்னு சொல்லி தைரியமூட்டி சீதைய அழைச்சிட்டு போனார். வால்மீகியுடைய ஆசிரமத்துல இருந்த சீதைக்கு லவ குசன்னு இரண்டு ஆண் குழந்தைகள் பிறந்தது. அந்த ரெண்டு குழந்தைக்கும் வால்மீகி ராமரை பற்றி நிறைய நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுத்துதான் வளர்த்தாரு. இந்த மாதிரியான ஒரு சமயத்துல ராமர் அஸ்வமேத யாகம் செய்யறதுக்கு தயாரானாரு. அப்போ அவர் அனுப்பின குதிரை லவகுச இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்து சேர்ந்தது. இவங்க ரெண்டு பேருமே அந்த குதிரையை தடுத்து நிறுத்தினதுனால ராமரே அவங்கள தாக்குறதுக்காக கிளம்பி வந்தாரு. தாக்குதல் நடக்கிற சமயத்துலதான் லவகுசருக்கு தம் முன்னாடி இருக்கிறது ராமர் தன்னுடைய தந்தை தான் அப்படின்ற உண்மை தெரிய வந்தது. ராமருக்கு லவகுச தான் தன்னுடைய குழந்தைகள் அப்படின்ற உண்மையும் தெரிய வந்தது. பல வருடம் கழிச்சு ராமர் சீதைய பார்க்கவும் அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. தான் கூடவே தன்னுடைய மனைவி குழந்தைகளை கூட்டிட்டு போகணும்னு ஆசைப்பட்டாரு. சீதைக்கும் அந்த குழந்தைகளுக்கும் அதே சந்தோஷம்தான். அந்த சமயத்துல ராமர் சொல்றாரு, நம்ம ஏற்கனவே வனவாசம் போயிருந்தோம். அப்போ நீ ராவணனுடைய பிடியில இருந்த. உன்னை மீட்டுட்டு வந்ததுக்கு அப்புறமா மக்கள் யாரும் உன்னுடைய கற்பு பத்தி தவறா பேசிடக்கூடாது அப்படின்றதுக்காக நான் உன்னை அக்னி பிரவேசம் செய்ய சொன்னேன். நீனும் அதை வெற்றிகரமா செஞ்சு முடிச்சுட்டு தான் என் கூட அரண்மனைக்கு வந்த. அந்த சமயத்துல மறுபடியும் உன்னை அவதூறா பேசினதுனாலதான் நீ இவ்வளவு நாள் வால்மீகியுடைய ஆசிரமத்துல இருக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுருச்சு. நீ என் கூட மறுபடியும் வா, உன் கூட வாழ நான் ரொம்ப ஆவலோட காத்துட்டு இருக்கேன். ஆனா மறுபடியும் ஒரு அக்னி பிரவேசம் செஞ்சுட்டு வா அப்படின்னு வற்புறுத்தினாரு. இந்த வார்த்தைகளை சீதையால கேட்கவே முடியல. ரொம்பவே துயரப்பட்டாங்க. நான் எத்தனை தடவை அக்னி பிரவேசம் செஞ்சு என்னுடைய கற்பு தூய்மையானதுன்னு நிரூபிக்க முடியும்? குற்றம் சுமத்துறவங்க சுமத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. மக்களுடைய வாய மூடவே முடியாது. கற்பு, விசுவாசம், நம்பிக்கை இதெல்லாம் கணவன் மனைவிக்கு இடையில தான் இருக்கும். இத மூன்றாம் நபருக்கு நான் ஏன் நிரூபிச்சு காட்டணும்? இதுல அவங்களுக்கு என்ன வேலை இருக்கு அப்படின்னு தனக்குள்ள ரொம்பவே புலம்ப ஆரம்பிச்சாங்க. எந்த சமுதாயம் என்னுடைய கற்புத்தன்மைய சந்தேகப்பட்டு பழி சொல்லுதோ அந்த சமுதாயத்துல இனி நான் வாழவே மாட்டேன் அப்படின்னு முடிவு பண்ணி தன்னுடைய ஐம்பூதங்களையும் சாட்சியாக்கி சபதம் ஏற்கிறாங்க. நான் இந்த பூமியில இருந்துதான் பிறந்தேன், இதே பூமியில நிரந்தரமா புதையணும் அப்படின்னு பூமி தாயான பூமாதேவிய வேண்டுனாங்க. இத கேட்ட எல்லாருக்கும் பேரதிர்ச்சியா இருந்தது. அந்த சமயத்துல பூமி ரெண்டா பிளந்தது. பிளந்த இடத்துல சீதாதேவி போய் நின்னாங்க. பூமாதேவியே, உன்னுடைய மகளை ஏத்துக்கோ அப்படின்னு சொல்லவும் சீதாதேவி உள்ள போனாங்க. அந்த சமயத்துல பூமி மறுபடியும் மூடிருச்சு.
சீதை பூமிக்குள்ள போன அடுத்த நொடி தேவலோகத்திலிருந்து பூ மாறி அந்த இடத்துல பொழிஞ்சுது. இந்த காட்சியை பார்த்த சுத்தி இருந்த எல்லாருமே சீதையை இழந்த தவிப்புல இருந்தாலும் தேவலோகத்துல இருந்த பூமாரி பொழிஞ்சதை பார்த்து வியப்படைஞ்சாங்க. ராமர் அதிர்ச்சியில இருந்தாரு. பூமி தாய்கிட்ட பேசுறாரு. ஜனக மகாராஜாவுக்கு நீதான் சீதைய கொடுத்த, அதே மாதிரி எனக்கு சீதைய திரும்ப கொடுத்துரு, சீதை இல்லாம என்னால வாழவே முடியாது அப்படின்னு கதர்னாரு. பூமி தாயே, நீ எனக்கு சீதைய திரும்ப கொடுக்கலனா உன்னை தண்ணியால நிரப்பி இந்த பூமிய நான் அழிச்சிடுவேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனா பூமி கிட்ட இருந்து எந்த பதிலுமே இல்ல. ராமர் கதிகலங்கி போய் நின்னாரு. லவகுசர்கள் சோகத்துல ஆழ்ந்திருந்தாங்க. வால்மீகி இந்த காட்சிய பார்த்து ஏதும் செய்ய முடியாம நின்னாரு. பாத்தீங்களா, சீதை மகாலட்சுமியுடைய அவதாரம், ஜனக மகாராஜாவுடைய மகள், அயோத்தியுடைய பட்டத்து ராணி. இப்படி அவங்களுடைய சிறப்பம்சங்களை பத்தி சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனா இப்பேற்பட்ட சீதைக்கு திருமணம் முடிஞ்ச கொஞ்ச நாள்லயே வனவாசம் போனாங்க, பதினான்கு வருடம். அதுக்கப்புறம் அக்னி பிரவேசம் செஞ்சதுக்கு அப்புறம் தான் ராமர் கிட்ட திரும்பி வந்தாங்க. நல்லா போயிட்டு இருந்தா அவங்க வாழ்க்கையில ஒரு சலவை தொழிலாளியால மறுபடியும் பிளவு வந்து வனவாசம் போனாங்க. அயோத்தியுடைய வாரிசு வால்மீகியுடைய ஆசிரமத்துலதான் பிறக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. மறுபடியும் திரும்ப போய் வாழணும்னு நினைக்கிறப்போ கூட ராமர் தன்னுடைய மனைவிய மறுபடியும் அக்னி பிரவேசம் செய்ய சொன்னாரு. இத தாங்க முடியாம சீதை பூமிக்குள்ளேயே போயிட்டாங்க. சீதையுடைய நிலைமைய பாத்தீங்களா? இது எல்லாத்துக்கும் காரணம் கிளியுடைய சாபம்தான். கர்ப்பமா இருக்கக்கூடிய கிளிய தன்னுடைய தாய் வீட்டுக்கு போக விடாம தடுத்தாங்க. பொதுவாவே ஏன் பெண்கள் தன்னுடைய பிரசவ காலத்துல தாய் வீட்டுக்கு போவாங்க தெரியுமா? தன்னை சுத்தி தன்னுடைய தாயாரோ தாய் வழி வீட்டு சொந்தங்களும் இருக்கிறப்போ பிரசவத்தப்போ ஏற்படக்கூடிய வலிக்கான பயம் அவங்களுக்கு குறையும். ஆனா அப்பேற்பட்ட பாக்கியத்தை அந்த கிளிக்கு சீதை கொடுக்க விடாம தடுத்தாங்க. அதுக்கு காரணம் அவங்களுடைய தற்காலிக ஆசையை நிறைவேற்றிக்கணும் அப்படின்றதுக்காக. தான் சந்தோஷத்துக்காக மத்தவங்கள கஷ்டப்படுத்தினதுனாலதான் எந்த கர்ப்ப காலத்துல கிளி சோதனைய அனுபவிச்சதோ அதே மாதிரிதான் சீதை தன்னுடைய கர்ப்ப காலத்துல பல சோதனைகளையும் இன்னல்களையும் தாண்டி வந்தாங்க. அதுக்கப்புறமாவது அவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருந்ததா? இல்ல, அவங்களுடைய வாழ்க்கையே முடிஞ்சு போயிடுச்சு. அதனாலதான் சொல்வாங்க, ஒரு பெண் தன்னுடைய பிரசவ காலத்துல தாய் வீட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுவாங்க, அவங்கள கண்டிப்பா அனுப்பி வைக்கணும்னு. அப்படி அனுப்பாதவங்களுக்கு இந்த மாதிரி இன்னல்களை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பா ஏற்படும். நம்ம சந்தோஷத்துக்காக மத்தவங்கள கஷ்டப்படுத்துறது மிகப்பெரிய தவறு அப்படின்னு இந்த ராமாயண கதை மூலமா கண்டிப்பா நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நிச்சயமா நம்புறேன். இத்துடன் இந்த காணொளி இனிதே முடிவடைகிறது. மீண்டும் மற்றொரு காணொளியில் கதைப்போமா? நன்றி, வணக்கம்.